ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. இதிகாசம் கதை. இயத் இவ்வளவு. இரா இரவு. இன்னடிசில் இனிய உணவு. இந்தனம் கட்டை. இருடீகேசன் ரிஷிகேசன். இரக்கம் கருணை. இரக்கம் மேலிருந்து கீழே இறங்குதல். ஈரவாடை நனைந்த ஆடை. ஈதல் கொடுத்தல். ஈசான்யம் வடகிழக்கு. உபதேசம் அறிவுரை. உத்தரிணி வட்டிலிருந்து தீர்த்தம் எடுக்கும் பாத்திரம். உத்தரீயம் மேலே அணிந்து கொள்ளும் துணி. உபகாரம் உதவி. உத்தரா போச்சனம் உணவின் முடிவில் கையில் ஒரு முறை தீர்த்தம் சேர்த்து மந்திரத்தோடு உட்கொள்ளுதல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.